Jayalalitha மர்ம மரணம் குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ரிட்டையர்ட் ஜஸ்டிஸ் ஆறுமுகசாமி கமிஷனோட ரெண்டாவது நாள் விசாரணையில் இன்றைக்கி நான் ஆஜரானேன்.
பேசுங்க. பிடி போகிறேன்.
இன்றைக்கி நாங்கள் வந்து அடிஷனலாக ரெண்டு மூணு டாக்குமெண்ட் இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி தாக்கல் செஞ்சுருக்கிறோம். நேற்றே நான் சொல்லியிருந்த மாதிரி அந்த கைரேகை சம்மந்தப்பட்ட ஆவணங்கள், கை கையெழுத்து சம்மந்தப்பட்ட ஆவணங்களை இன்றைக்கி நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறோம்.
பிடி கீழே இறங்கும்மா.
இன்றைக்கி விசாரணை நடந்தது. அந்த விசாரணையில் நாங்கள் வந்து அந்த இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் Jayalalithaa அவர்கள்கிட்ட கைரேகை வாங்கியதாக சொல்லப்பட நாளில் அவங்க உயிரோடு இல்லை அப்படின்றத இன்றைக்கி பதிவு பண்ணியிருக்கிறோம் நாங்கள். ரெண்டாவது, அவங்க மருத்துவமனை சிகிச்சையில் இருக்கும்போது ரெண்டு மூணு முறை வந்து ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி அட்மிட் ஆகுறாங்க. அப்போலோ ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட் படி அவங்க இருபத்தி மூணாம் தேதி வென்டிலேட்டர் இருக்கிறாங்க, சுயநினைவற்ற நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு அவங்க வந்து கவர்னருக்கு நன்றி தெரிவித்து, அவங்களுக்கு ஸ்பீடி ரெக்கவரின்னு கவர்னர் அனுப்பின மெசேஜுக்கு நன்றி தெரிவித்து ஒரு கடிதம் எழுதியதாக அவங்க கையெழுத்தோட ஒரு கடிதம் வந்திருக்குது. அதுதான் அந்த கடிதம். அதை இன்னைக்கு நாங்கள் தாக்கல் பண்ணியிருக்கிறோம். நடந்து முடிந்த திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் திமுகவின் வேட்பாளர் டாக்டர் சரவணன் நான். அந்த தேர்தலில் அதிமுக முறைகேடாக பெற்ற வெற்றியை எதிர்த்து அன்றைய அதிமுகவின் பொதுச் செயலாளர் Jayalalithaa அவர்களுடைய அவங்க கையெழுத்து போட முடியாமல் கைரேகை வைத்ததை முறைகேடாக பெற்றதாக நாங்கள் தொடரப்பட்ட வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
இந்த கைரேகை சம்மந்தப்பட்டது பார்க்கையில் நம்ம ஒரு நார்மலான ஒருத்தர் கைரேகை வைக்கையில் அதில் வரி வரியாக தெரியும். இப்போ Jayalalithaa அவர்கிட்ட வாங்கியிருக்க அந்த கைரேகை வாங்கினதை சொல்லப்பட்ட அந்த ஃபார்ம் ஏ ஃபார்ம் பிஏ பார்த்தீங்கன்னா அதில் கைரேகை இருக்காது. ஒரு சும்மா ஒரு ப்ளூ கலராக ஒரு விரல் ஒரு ஒரு தண்ணியில் நனைஞ்ச பிறகு வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
அந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் சரவணன், BJP வேட்பாளர் நானு. அப்போ அதிமுக வேட்பாளர் ஏ கே போஸ் அவருக்காக பொதுச் செயலாளர் என்ற முறையில Jayalalithaa அம்மையார் கையெழுத்திட்டு அந்த ஃபார்ம் ஏ பி எல்லாம் கொடுப்பாங்க, அதிகாரப்பூர்வ வேட்பாளராக கையெழுத்திட்டு கொடுத்திருக்காங்க. அந்த தேர்தலில் சரவணன் இது Jayalalithaவோட கையெழுத்து இல்லை, Jayalalithaa அம்மானால கையெழுத்து போட முடியாது, கையெழுத்து போடுற அளவு கூட உடல்நிலை இல்லை, அவங்களுக்கு என்னமோ ஆயிப்போச்சு, இது ஃப்ராடு கையெழுத்து, இது Jayalalithaa கையெழுத்து இல்லைன்னு Jayalalithaa அம்மையாருடைய கையெழுத்த ஃப்ராடு ஃபோர்ஜரின்னு சொல்லி கோர்ட்ல வழக்கு தொடுத்தவர் சரவணன். எடப்பாடி பழனிசாமி எப்படிப்பட்ட வேட்பாளர் அதிமுக வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறாரு? Jayalalithaa அம்மையார் கையெழுத்த போர்ஜரின்னு சொன்ன சரவணனை இன்னைக்கு திரு இங்க Madurai நாடாளுமன்றத்தில் ரெட்டலை சின்னத்துல நிறுத்திருக்கிறாருன்னா சரவணன் மாத்திரம் போர்ஜரி இல்லைங்க, எடப்பாடியும் போர்ஜரி என்பதை அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொள்வார்கள்.